எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
manathin panguena தங்கும் ஐம்பூல என்றன் குணத்து அஞ்சின்றிய தம்பம் தன்னை சிந்தும்படிகாரன்.
மனத்தின் பங்கேன தங்கும் ஐம்புலத்தென்றன் குணத்து அஞ்சிந்திரிய தம்பங்கனை சிந்தும் படிகாரன்.
மலர் செங்கண்கன பொங்கும் தீரத்தின் தண்டெடுத்து அண்டம் கிழிக்கின்றெங்கூற தங்கும் பலவோ ஓரும்.
மலர்ச்செங்கண் பொங்கும் தீரத்தில் கண்டெடுத்து அண்டம் கிழித்தின்றோர தங்கும் பலவோரும்.
எனக்கென்று கூனக்கென்று அங்கீனத்தின் கணக்கெல் என்று இழைத்தல் மூக்கெடுத்து அங்கம் கழிவ
எனக்கென்று உனக்கென்று அங்கீனத்தில் கணக்கென்று என்றிழைத்தல் மூக்கெடுத்து அங்கம் கழிவாமுல்.
ஈசைக்கும் செந்தமிழ் கொண்டு அஞ்சிரக்கும் புண்டோழில் பங்கம் கெட துன்பம் கழி தின்பம் தருவாயே.
இசைக்கும் செந்தமிழ் கொண்டு அங்கிரக்கும் புந்தோழில் பங்கம் கெட துன்பம் கழி இன்பம் தருவாயே. கனை கூந்தன் சங்கம் கரத்தில் கண்டேத்து எங்கும் கலக்கம் சிந்திட கண்தும் தீடுமாகும்.
கதி துன்பங்கரதன் பண்பனைத்தும் கூடிட சங்கம் கழிக்கும் சம்புவுக்கும் செம்பொருளே. திணை குன்றம் தனில் தங்கும் சிறு பெண்கும் கும்பம் திருச்செம்பொன் புயதென்றும் உனைவோனே. செழிக்கும் உண்டமை சங்கம் கோழிக்கும் சந்தனத்தில் பைம்போழி தன் செந்தீரில் தங்கும் பெருமாளே. அங்கினத்தில் கண்டனகென்று என்றிழைத்த அங்கம் கழிவ இசைக்கும் செந்தமிழ் கொள்க அங்கிரக்கும் குந்தோழில் பங்கம் கெட துன்பம் கழித்தின்பம் தருவாயே. பைங்கோழில் தன் செந்திலில் தங்கும் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 86வது பாடலின் பொருள் இது. மனம் செல்வதற்கு உண்டான வேறு வேறு வாயிலாக தங்கியுள்ள ஐந்து புலன்களிலும் தொடர்பு கொண்டுள்ள எனது குணமும், ஐந்து இந்திரியங்களை கட்டியுள்ள தூணாகிய இவ்வுடம்பும் சிதறிப்போகும்படியாக யமதூதனாகிய காலன் மலர் போன்ற கண்களில் நெருப்பு பொறி எழ வலிமையோடு தண்டாயுதத்தை எடுத்துக்கொண்டு ஆகாயத்தை கிழித்து கொண்டு இன்று இங்கே வர, குடும்பத்தில் தங்கியுள்ள சுற்றத்தார் பலரும் இது எனக்கு என்றும் அது உனக்கு என்றும் அந்த இனத்தில் உள்ளவர்களுக்கு இன்னென்ன கணக்கு என்றும் சொத்துக்களை பிரித்து கோரி இழைத்தும் அன்பை கொடுத்தும் எனது உடல் அழியும் முன்பு புகழ்வாய்ந்த செந்தமிழ் மொழியை கொண்டு பொருளாளர்பால் சென்று யாசிக்கும் இத்தொழிலின் கேவலம் நீங்க துன்பத்தை தொலைத்து இன்பத்தை தந்து அருள்புரிவாயாக.
ஒளி செய்யும் குளிர்ந்த கடலில் பிறந்த பஞ்சஜன்யம் என்ற வெங்கல சங்கை தனது திருக்கரத்திலே ஏந்தி உலகெங்கும் உள்ள ஆன்மாக்களின் துயரம் நீக்கும் பொருட்டு அரிதுயில் புரிகின்ற திருமாலும், அந்த திருமாலின் உந்திக்கமலத்தில் தோன்றிய ஒளி வீசும் பிரம்மனும் அவர்களுடைய பெருமை யாவும் குறைவுறுமாறு சந்த பாடலை கேட்டு உள்ள மகளும் சிவபெருமானுக்கு செம்மை பொருளான பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசித்தவனே. தினைப்பயிர் விளையும் மலையாகிய வள்ளிமலையின் வசிக்கும் இளம்பெண் வள்ளியின் குங்குமம் பூசியுள்ள மார்பினை அழகிய செம்பொன் போன்ற தோள்களால் தழுவுபவனே. செழிப்புள்ள அந்த கரச்சங்குகளை ஏராளமாக குளிப்பதுடன் சந்தன மரங்களை உடைய பசுஞ்சோலைகளால் மிகவும் குளிர்ச்சியை கொண்டதுமான திருச்செந்தூர் பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.